போடுங்க. Thank you. Like பண்ணவங்களும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். Good morning. நன்றி நன்றி. அப்படியே பண்ணவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. Please support my channel, ஓகேவா? நீங்களா சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் நான் மேலே வர முடியும். உங்கள் ஆதரவு இல்லாமல் நான் மேலே வர முடியாது. நல்லா வதங்கி வந்தாதான் குழம்பு நல்லா டேஸ்டாக இருக்கும். நல்லா வதங்கி வரணும். ஹாய் வணக்கம், குட் மார்னிங். கமெண்ட்ஸ் படிக்கலாம், தப்பா எடுத்துக்காதீங்க, ஓகேவா? என்னால் முடிந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன். கமெண்ட்ஸ் போடுங்க, நான் படிக்கிறேன், ஓகேவா? Please support my channel. நல்லா வதங்கிடுச்சா? என்ன பண்ணணும்? அடுத்த ஸ்டேஜ் வந்து கொஞ்சமாக நம்ம என்ன பண்ண போகிறோம், மிளகாய் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள், சரியா? கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகா பச்சை மிளகா வர 2 சேர்த்துருக்கோம், பசங்களாம் சாப்பிடணும், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாய் தூள். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுறலாம். ஹாய் வணக்கம், குட் மார்னிங். லைவ்ல இருக்கவங்களுக்குலாம் குட் மார்னிங். டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? ஹாய் வணக்கம், குட் மார்னிங். டிஃபன் சாப்பிட்டீங்களா? என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்கவங்களா? கொஞ்சமாக மட்டன் மசாலா எடுத்துக்கலாமா? கொஞ்சோண்டு, ஏன்னா அந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்காது, அதனால கொஞ்சமாக. நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம். எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்கா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சேனல் விசிட் பண்ணுங்க.
இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம இது மட்டனை சேர்க்க போகிறோம். சரியா? மட்டன் தண்ணி கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுறேன். ஏன்னா நம்ம ரசம் வைக்க போகிறோம் கொஞ்சமாக. அதனால என்ன பண்ண போகிறோம், கொஞ்சமாக தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வேக வச்ச மட்டனை இதில் சேர்த்தலாம். தண்ணியோடு சேர்ப்போம், அப்போதான் குழம்பு இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா கலரி கொடுத்துடலாம். எப்படி இருக்கு பாருங்க குழம்பு. ஹாய், வணக்கம், வாங்க, குட் மார்னிங். வாங்க, வணக்கம். யாருமே காணோம். வாங்க, வணக்கம். வந்துட்டியா காலங்கத்தால 7:30? ஓ, காலைல லைவுக்குள்ள வரக்கூடாது, நீ கிளம்பு. பொன்சக்தி, how are you அக்கா? நன்றி தம்பி, வாங்க, welcome. என்ன சாப்பிட்டீங்க?